வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொறுப்புக்கூறலில் ஐநாவின் அணுகுமுறை அதிருப்தி, பக்கசார்பற்ற பொறிமுறையை பரிந்துரைக்குமாறும் ஐநாவுக்கு கடிதம். இலங்கையில் பாடசாலையை விட்டு இடைவிலகும் இருபதாயிரம் சிறுவர்கள், புதிய கல்வி சீர்திருத்தமே தீர்வு என்கிறார் ஹரிணி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நாடு கடத்தப்பட்ட சீன பிரஜை மோசடியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிப்பு. போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபடும் பெண்கள் தொடரும் அதிரடி கைதுகள். அமெரிக்காவிற்கான பயணங்களை தவிர்த்து வரும் கனேடிய மக்கள், டிரம்பின் வரி விதிப்பின் தாக்கம். ஈழத்தமிழ் உறவுகளை அடக்கியொடுக்கும் திமுக அரசு, கண்டனம் வெளியிட்டுள்ள சீமான்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். இராணுவ முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டு மாயமான நபர் ஒருவர் இராணுவத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக அவரின் சகோதரர் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமுக்குள் சென்று காணாமல் போன இளைஞன் முத்தையன்கட்டு குளத்தில் இருந்து இன்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இலங்கையின் பொறுப்புக்கூறல் விடயத்தில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அணுகுமுறை தொடர்பில் தீவிர கரிசனையை வெளிப்படுத்தி கடந்த ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் வடகிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிட்ட பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் போல்கர் டர்க்குக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார்.
வடகிழக்கு மாகாணங்களில் இயங்கி வரும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் இணைந்து எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவிருக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் சமர்ப்பிக்கப்படவிருக்கும் அறிக்கை குறித்த தமது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி கடந்த வாரம் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டேர்க் மற்றும் பேரவையில் அங்கம் வகிக்கும் உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருந்தனர். அதன் தொடர்ச்சியாக இலங்கையில் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கான பொறுப்புக்கூறலை வலியுறுத்தி பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டேர்க்குக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அக்கடிதத்தில் இலங்கையின் பொறுப்புக்கூறல் விடயத்தில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அணுகுமுறை தொடர்பில் தீவிர கரிசனை வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக இவ்விடயத்தில் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துக்கு வழங்கப்பட்டுள்ள ஆணையின் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலான தன்மை, பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதில் தொடரும் பேரவையின் தாமதம், சுயாதீனமானதும் நியாயமானதும் செயற்திறன் மிக்கதுமான செயல்முறை ஒன்றை ஸ்தாபிப்பதற்கு பதிலாக இலங்கை அரசாங்கத்தில் தங்கியிருத்தல் என்பன தொடர்பில் அக்கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதேவேளை இலங்கையில் இடம்பெற்ற இனவழிப்பு உள்ளிட்ட குற்றங்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறல் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். ஐக்கிய நாடுகள் கட்டமைப்புக்குள் நடைமுறை சாத்தியமான வேறு வழிமுறைகளை பரிந்துரைத்தல் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தை முற்றுமுழுதாக சர்வதேசமயப்படுத்தி விரிவுபடுத்தல், சுயாதீனமானதும் பக்கச்சார்பற்றதுமான பொறிமுறையொன்றை பரிந்துரைத்தல் ஆகிய நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறும் அதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
இலங்கையில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் இருபதாயிரம் சிறுவர்கள் பாடசாலையினை விட்டு இடைவிலகுவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் கலந்துரையாட கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டைகுடன் நடைபெற்ற சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
ஆண்டுதோறும் மூன்று லட்சம் சிறுவர்கள் பாடசாலைக்கு சேர்க்கப்பட்டாலும் ஒரு பகுதியினர் மட்டுமே பல்கலைக்கழகத்தில் சேருகின்றனர் என்றும் சிலர் வெளிநாடுகளில் உயர்கல்வியை தொடர்கிறார்கள் எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இந்த கல்வி சவால்களை எதிர்கொள்ள அரசாங்கம் செயல்பட்டு வருவதாக பிரதமர் தெரிவித்தார். இதனிடையே தனிப்பட்ட திறமைகளை வளர்க்கும் மற்றும் அர்த்தமுள்ள வேலைவாய்ப்புக்காக மாணவர்களுக்கு தொழில்நுட்ப திறன்களை வழங்கும் கல்வி முறையின் அவசியத்தை கர்தினால் மெல்கம் ரஞ்சித் வலியுறுத்தியுள்ளார்.
Sri lanka வில் வரலாறு பாடத்தை விருப்பத்தெரிவு பாடத்திற்குள் உள்ளடக்கப் போவதற்கான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுவதற்கான தற்போதைய அரசாங்கத்தின் தீர்மானத்தை மதத் தலைவர்கள் கடுமையாக எதிர்ப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திசாத்த நாயக்க தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் Sri lanka வின் தற்போதைய அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்படவுள்ள கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் கருத்து வெளியிட்ட பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
கல்வி சீர்திருத்தத்தினை நிகழ்காலத்திற்கு தேவையான வகையில் முன்னெடுப்பதில் தவறில்லை எனவும், ஆனால் அந்த சீர்திருத்தங்கள் எவ்வாறு இடம்பெற வேண்டும் என்பது தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கல்வி சீர்திருத்தத்தினை நிகழ்காலத்திற்கு தேவையான வகையில் முன்னெடுப்பதில் தவறில்லை, ஆனால் கல்வி சீர்திருத்தம் என்ற பெயரில் நாட்டில் மாணவர்களின் மனநிலையை மாற்றுவதற்கான முயற்சிகள் இடம்பெறுவதாகவே தற்போது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் அரசாங்கம் எந்தவொரு ஆவணத்தையும் தயாரிக்கவில்லை என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கல்வி சீர்திருத்தங்கள் மக்களை ஏமாற்றுவதற்காக முன்வைக்கப்படும் யோசனையாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாண்டுக்குள் இந்த சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஸ்திரமாக தெரிவித்துள்ள போதிலும் அது சாத்தியமற்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். வரலாறு மற்றும் அழகியல் பாடங்களை கட்டாய பாடங்கள் என்றில்லாமல் விருப்பத்தெரிவில் உள்ளடக்கி வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுவதற்கான தீர்மானத்தை அரசாங்கம் எடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மத தலைவர்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டிருப்பதுடன் இவற்றுக்கப்பால் அரசாங்கம் இந்த தீர்மானத்தை நிறைவேற்ற தீர்மானிக்குமாயின் அது சில அரச சார்பற்ற நிறுவனங்களின் தேவைக்காகவே ஆகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க மேலும் தெரிவித்தார்.
கட்டுநாயக்க விமான நிலையம் வழியாக இலங்கைக்குள் நுழைய முயன்ற சீன பிரஜையொருவர் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். பிலிப்பைன்ஸில் உள்ள ஒரு சைபர் மோசடி நிறுவனத்தில் பணிபுரிந்த சீன பிரஜை கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் உடனடியாக நாடு கடத்தப்பட்டுள்ளார்.
மலேசியாவின் கோலாம்பூரிலிருந்து ஏர் ஏசியா விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்தடைந்துள்ளார். குறித்த சீன நாட்டவர் சுற்றுலா விசா வகையைச் சேர்ந்த வணிக பிரிவின் கீழ் இலங்கையில் செயற்படும் நிறுவனத்தில் பணிபுரிய வருவதாக கட்டுநாயக்க குடிவரவு அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். எனினும் அவர் வகித்த பதவி குறித்த தெளிவான மற்றும் குறிப்பிட்ட தகவலை வழங்க தவறியுள்ளார். அதற்கமைய குறித்த சீன நாட்டவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் தலைமை குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரியால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் பிலிப்பைன்ஸ் அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட அடையாள அட்டை அவரிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. பிலிப்பைன்ஸின் பரானாக் பகுதியில் உள்ள ஒரு கணனி மோசடி மையத்தில் அவர் பணிபுரிந்ததையும் அந்த மையம் பிலிப்பைன்ஸ் பாதுகாப்பு படையினரால் சோதனை செய்யப்பட்டதையும் அதன் காட்சிகள் நாட்டின் பாதுகாப்பு படையினரால் யூடியூப் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டிருந்தமையை குடிவரவு அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். அதற்கமைய கட்டுநாயக்க விமான நிலையத்தின் குடிவரவு மற்றும் குடியகல்வு பிரிவு அதிகாரிகள் இந்த சீன நாட்டவரை அவர் வந்த அதே விமானத்தில் நாடு கடத்துவதற்காக ஏர் ஏசியாவிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இலங்கை எதிர்கொள்ளும் பொருளாதார நெருக்கடியினை சமாளிக்க தேவையான ஆதரவை பெற்றுத்தருமாறு ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜோய் மோஸ்டினிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் அதிக சந்தை வாய்ப்புகளை பெற்றுத்தருமாறும் அவர் இதன்போது கோரியுள்ளார்.
இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜோய் மோஸ்டின் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோரிடையிலான விசேட சந்திப்பு கடந்த ஏழாம் திகதி இடம்பெற்றுள்ளது. கொழும்பில் உள்ள ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரின் அழைப்பிற்கமைய இடம்பெற்ற நிகழ்வின் போதே இந்த சந்திப்பும் இடம்பெற்றுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலே நிலவி வரும் நீண்டகால நட்புறவை மேலும் பலப்படுத்துவதில் கவனம் செலுத்தி இங்கு சுமூகமான உரையாடலில் ஈடுபட்ட எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நமது நாடு எதிர்கொள்ளும் பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க தேவையான ஆதரவை பெற்றுத்தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இலங்கையின் ஏற்றுமதி சார்ந்த பொருட்களுக்கு ஆஸ்திரேலியாவில் அதிக சந்தை வாய்ப்புகளை பெற்றுத்தருமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சட்டத்தில் இல்லாத ஒரு விடயத்தை வலுக்கட்டாயமாக செய்யுமாறு கூறி சிக்கலில் மாட்டிக்கொள்ள விரும்பவில்லை என வவுனியா வர்த்தகர் சங்கத்தின் உப தலைவர் எம் கே ஆரிப் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் வர்த்தக நிலையங்களை ஞாயிற்றுக்கிழமைகளை மூடுமாறு வவுனியா மாநகர சபை வேண்டுகோள் விடுத்துள்ள நிலையில் வவுனியா வர்த்தகர் சங்கத்தின் மாதாந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஒரு தொழில் ஸ்தாபனத்தை பலவந்தமாகவோ அல்லது அன்பாகவோ பூட்டச் சொல்லி வற்புறுத்துகின்ற ஒரு சட்டம் அதிகாரம் எங்களுக்கு இல்லை. நட்பு ரீதியாக ஒரு இணக்கப்பாட்டோட இதை நடைமுறைப்படுத்துறது தான் நாங்கள் விரும்புகிறோம். அந்த வகையில் மாநகர சபை எடுக்கிற முயற்சிக்கு ஒத்துழைப்பாக இருக்க வேண்டியது எங்களோட விருப்பம். அதற்கு வர்த்தகத்தில் கேட்டால் பல கருத்துக்கள் வாரபடியினால தேவைப்பட்டால் பொதுச்சபையை கூட்டி ஒரு வாக்கெடுப்பின் மூலம் அல்லது கருத்து கணிப்பின் மூலம் எது மேலோங்குதோ அதற்கு நாங்கள் உடன்பட்டு போக வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் முழுமையான எந்த ஒரு முடிவுக்கும் இந்த கூட்டத்தில் வர முடியலை.
எப்போ அந்த பொதுச்சபையை கூட்டுறதா தீர்மானம்?
மாநகர சபையினுடைய முதல்வர் பிரதி முதல்வரை சந்தித்து அவர்களுடைய இந்த முயற்சி இப்படியே நாளுக்கு நாள் சீராக நடைபெறும் என்ற சூழ்நிலை அமையும் என்று அவங்க கருத்து சொன்னால் பொதுச்சபையை கூட்டி வாக்கெடுக்கிற விஷயத்திலிருந்து நாங்கள் கொஞ்சம் விடுபட நினைக்கிறோம். அல்லது கடைகளை திறக்கிற விஷயத்தில் அதில் நீங்கள் ஒரு உத்தியோகபூர்வமாக ஒரு விருப்பத்தை கேட்டு எங்களுக்கு ஏதோ ஒரு முடிவெடுத்து தாங்கன்னு வற்புறுத்தினால் நாங்கள் பொதுச்சபையை கூட்டுவோம். உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்தை பூட்டுங்கன்னு சொல்றதுக்கு நீங்க யார்? வர்த்தருடைய நலன் கருதின்னு சொல்லி வர்த்தக சங்கத்தை வச்சுக்கிண்டு நீங்கள் வர்த்தகர்களை கடையை பூட்ட சொல்லி என்னன்னு சொல்லுவீங்க. தொழிலாளருக்கு லீவு கொடுக்குறன்றது வேறு, வர்த்தக ச வர்த்தக ச தொழில் ஸ்தாபனத்தை பூட்டுன்றது வேறு. ஆகவே சட்டத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை வலுக்கட்டாயம் பண்ணி நாங்கள் செய்து சிக்கல்ல மாட்ட நாங்கள் விரும்பல.
மட்டக்களப்பில் பொது விடுமுறை தினத்தில் மதுபான வியாபாரத்தில் ஈடுபட்ட பெண் வியாபாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மட்டக்களப்பு தலைமையக காவல்துறை பிரிவில் உள்ள புன்னச்சோலை பிரதேசத்தில் பொது விடுமுறை தினமான நேற்று சட்டவிரோதமாக மதுபான விற்பனையில் ஈடுபட்ட பெண் வியாபாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அறுபது போத்தல்கள் கொண்ட மதுபான போத்தல்களுடன் கைது செய்யப்பட்டதுடன் நான்காயிரத்து நானூற்று தொண்ணூறு ரூபாய் பணத்தையும் காவல்துறையினர் மீட்டுள்ளனர். காவல்துறையினருக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து சம்பவ தினமான நேற்று பகல் குறித்த பிரதேசத்தில் உள்ள வீடு ஒன்றை சுற்றி வளைத்து முற்றுகையிட்டனர். இதன்போது அரச மதுபானங்களை சட்டவிரோதமாக விற்பனை செய்த பெண் ஒருவரை கைது செய்ததுடன் அறுபது மதுபான போத்தல்களையும் நான்காயிரத்து நானூற்று தொண்ணூறு ரூபாய் பணத்தையும் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் பாடசாலை மாணவி ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிருமி தொற்றின் காரணமாக மரணம் இடம்பெற்றுள்ளதாக உடல்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி சரஸ்வதி மகா வித்தியாலயத்தில் தரம் பதினொன்றில் கல்வி பயிலும் சந்திரானந்தன் வர்ணையா என்ற மாணவியே நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவிக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் கடந்த மாதம் ஐந்தாம் தேதி யாழ்ப்பாணம் போதான வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்ப்பித்துள்ளனர். வைத்தியசாலையில் சேர்ப்பித்து சில தினங்களில் குறித்த மாணவி மயக்க நிலையை அடைந்துள்ளார். தொடர்ச்சியாக மயக்க நிலையில் இருந்து வந்த நிலையில் நேற்று காலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். கிருமித்தொற்று காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது.
ஈரோடு மாவட்டம் பவானி சாகரில் அமைந்துள்ள ஈழத்தமிழர் முகாமில் வசிக்கும் மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வீடுகள் திரும்பப் பெறப்படும் என தமிழ்நாட்டு அரசின் காவலர்கள் அச்சுறுத்தியுள்ளதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கண்டனம் வெளியிட்டுள்ளார்.
ஈழ சொந்தங்கள் தங்கள் வீட்டின் முன்கிருந்த ஆபத்தான திறந்தவெளி சாக்கடைக்கு மூடியிட்டு முகப்பு கூரை அமைத்ததற்காகவே இவ்வாறு அச்சுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஈழத்தமிழருக்கு நிபந்தனைகளுடன் நானூற்றி இருபது வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்த நிலையில் வீடு ஒதுக்கீடு பெற்ற ஈழச்சொந்தங்கள் தங்கள் வீட்டின் முன்னிருந்த ஆபத்தான திறந்தவெளி சாக்கடைக்கு மூடியிட்டு முகப்புக்கூரை அமைத்தனர் என்பதற்காக தமிழ்நாடு அரசின் கியூ பிரிவு காவலர்கள் சாக்கடை மூடியை அகற்றாவிட்டால் அளித்த வீடுகள் திரும்ப பெறப்படும் என கடும் மிரட்டல் விடுத்து அச்சுறுத்துவது வன்மையான கண்டனத்திற்குரியது என அவர் குறிப்பிட்டுள்ளார். வீடுகள் திரும்ப பெறப்படும் என்ற கியூ பிரிவு காவல்துறையின் மிரட்டலால் மனமுடைந்த பவானிசாகர் முகாமில் வசிக்கும் ஈழத்தமிழ் சொந்தம் அருள்குமார் விஷமருந்தி தற்கொலைக்கு முயன்றுள்ளதாகவும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். வந்தவரை எல்லாம் வசதியாக வாழவும் ஆளவும் வைத்த தமிழர் நிலம் தம் சொந்த இனத்தவருக்கு சொந்தமாக பத்தடி நிலம் கூட உரிமை கோர முடியாத நிக்கதியான நிலையில் தவிக்க விட்டிருப்பதுதான் வரலாற்று பெருந்துயரம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டை ஆளும் திமுக அரசு குறைந்தபட்சம் நிம்மதியாக குடியிருக்கும் உரிமையை கூட ஈழத்தமிழருக்கு தர மறுப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு மேலும் கியூ பிரிவு காவலர்களின் நெருக்கடிகளும் அச்சுறுத்தல்களும் தொடர்ந்தால் முகாம்களில் வசிக்கும் ஈழத்தமிழ் சொந்தங்களை காக்க விரைவில் ஈரோட்டில் மாபெரும் போராட்டம் நடைபெறும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார்.
டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தை கண்டித்து அமெரிக்காவை புறக்கணிக்கும் கனேடியர்கள் தங்கள் விடுமுறைக்காக அதிக பணம் செலவிடுகிறார்கள் என ஆய்வறிக்கை ஒன்றில் தெரிய வந்துள்ளது. இதனால் அமெரிக்காவுக்கான பயணங்களை கனேடிய மக்கள் தவிர்த்து வருகின்றனர்.
கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் கனேடிய மக்கள் மற்ற நாடுகளுக்கு பயணம் செய்வதால் அதிக பணம் செலவிடும் சூழல் உருவாகியுள்ளது. அர்ஜென்டினாவுக்கு கனேடியர்களின் பயணம் நூற்று நாற்பத்தி எட்டு சதவீதமும், ஜப்பானுக்கு நூற்று முப்பத்தி ஏழு சதவீதமும், டென்மார்க்கிற்கு நூற்று பதினான்கு சதவீதமும், குரோசாவிற்கு நூற்று ஒரு சதவீதமும் உயர்ந்துள்ளது. போர்த்துகலுக்கு அறுபத்தி ஒரு சதவீதமும், ஸ்பெயினுக்கு முப்பத்து ஐந்து சதவீதமும் அதிகரித்துள்ளது. கனடாவின் பொருளாதாரத்தின் மீதான ஜனாதிபதி டிரம்பின் தாக்குதல்களும் ஐம்பத்தோராவது மாகாணமாக மாற்றுவதற்கான அச்சுறுத்தல்களும் கனேடிய மக்களை கோபப்படுத்தியுள்ளன. இதனால் அதிக எண்ணிக்கையில் அமெரிக்காவிற்கான பயணங்கள் கனேடிய மக்கள் தவிர்த்து வருகின்றனர். இந்த நிலையில் அமெரிக்காவிற்கான விமானங்களை குறைத்தும் மெக்சிகன் மாற்று பயணங்களுக்கு அடிக்கடி செல்வதை அதிகரிப்பதன் மூலமும் விமான நிறுவனங்கள் தங்கள் பாதையை மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன. இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் கனடாவிலிருந்து அமெரிக்காவிற்கு செல்லும் விமானங்கள் ஏழு சதவீதம் சரிவை கண்டுள்ளதாக ஏர் கனடா தெரிவித்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பொறுப்புக்கூறலில் ஐநாவின் அணுகுமுறை அதிருப்தி, பக்கசார்பற்ற பொறிமுறையை பரிந்துரைக்குமாறும் ஐநாவுக்கு கடிதம். இலங்கையில் பாடசாலையை விட்டு இடைவிலகும் இருபதாயிரம் சிறுவர்கள், புதிய கல்வி சீர்திருத்தமே தீர்வு என்கிறார் ஹரிணி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நாடு கடத்தப்பட்ட சீன பிரஜை மோசடியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிப்பு. போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபடும் பெண்கள் தொடரும் அதிரடி கைதுகள். அமெரிக்காவிற்கான பயணங்களை தவிர்த்து வரும் கனேடிய மக்கள், டிரம்பின் வரி விதிப்பின் தாக்கம். ஈழத்தமிழ் உறவுகளை அடக்கியொடுக்கும் திமுக அரசு, கண்டனம் வெளியிட்டுள்ள சீமான்.
இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைந்தன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.